ஒரு புட்டின் போன்ற ஒரு தலைவர் ட்ரம்ப் சிவப்பு கம்பளம் விரித்து கைகட்டி நின்று அவரை வரவேற்று அவருக்கு விமான அணிவகுப்பு, அதாவது போர் விமானங்களை அணிவகுப்பு செய்து ஒரே காரில் ஏறி செல்லலாம் என்றால் தனித்தனி காரில் சென்றார்கள் அவர்கள். ஆனால் பிரதமர் மோடிக்கோ ஒரே காரில் பத்து நிமிடம் காத்திருந்து பிரதமரை கூட்டி சென்று நாற்பத்தைந்து நிமிடம் காரில் டிஸ்கஸ் செய்ததுக்கான பின்னணி என்ன? சைனா அந்த அந்த அரங்கம் எங்கே டிஸ்கஷன் நடக்கிறதோ அந்த இடத்தில் சைனா வந்து லிசனிங் டிவைசஸ் வச்சிருக்கலாம்.
ம்.
இவங்க என்ன பேசுகிறாங்கன்னு அவங்க பார்த்துருக்கலாம்.
ஓகே.
இல்லை அங்கே கேட்குறவங்க யார் வெளியே போய் கூட அந்த இன்ஃபர்மேஷனை லீக் பண்ணலாம். பரஸ்பரம் இவங்க ரெண்டு பேர் என்ன பேசிக்கிறாங்க என்பது மிக முக்கியமான விஷயங்களாக இருக்க இருக்கிறதால் தான் அவர்கள் ரெண்டு பேரும் ஒரே காரில் சென்றனர். ரெண்டு பேர் மட்டுமே பேசிக்கொண்டனர். அதுவும் அது ரஷ்ய கார், சைனா கார் இல்லை, ரஷ்ய அதிபரோட பர்சனல் கார். ஸோ அவர் என்ன பேசிக்கிட்டாருன்னு சொன்னால் அது modi அவர்கள் ட்விட்டரில் போடும்போது it was insightful அப்படின்னு சொல்லி போட்டிருந்தார். அதாவது ஆழமான கருத்துக்கள் இருந்தனன்னு சொல்லி போட்டிருக்காரு, தவிர்த்து என்ன பேசிக்கிட்டாங்கன்ட்டு வெளியவே சொல்லலை. இதை தான் நான் நம்ம வந்து எல்லாரும் எதிர்பார்த்தது, இதை தான் நம்ம யோசித்தது. ரெண்டாவது, புட்டினும் மோடியும் நடந்து போகும்போது ஷாபாஸ் ஷெரீஃப் கையில் ஒரு திருவோடு இருந்தால் அழகாக இருந்திருக்கும்.
சார் இல்ல சார். அவரு ஒரு நாட்டினுடைய பிரதமர். நம்ம வந்து இப்படி கிண்டல் பண்ணலாமா சார்?
இருந்துட்டு போகுது
அதாவது அவர் வந்து ஹெட்ஃபோன் போடுறத பார்த்து கிண்டல் பண்றாங்க.
இருந்துட்டு போகுது.
அவரு
இது ரெண்டாவது முறைங்க. ஒரு ஹெட்ஃபோன் போட தெரியாத ஒரு ஆளை கூப்பிட்டு வந்துட்டு பிரதமர்னு சொன்னால் சிரி எள்ளி நகையாடுவார்கள் எல்லாம்.
இல்ல சார். அது.